இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது கும்பராசி. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களில் சனி பெயர்ச்சி, சூரியன் பெயர்ச்சி இதெல்லாம் ஆக இருக்கிறதுனால நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு நிறைய மாற்றங்கள் நடக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இது நாள் வரைக்கும் நீங்கள் அவ்வளோ பிரச்சனைகள், அவ்வளோ இடையூறுகளை சந்திச்சிருப்பீங்க. அதுக்கெல்லாம் விடிவு காலம் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா வருகின்ற நாட்களில் மீன ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் இந்த பங்குனி மாதம். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து மீன ராசியில் சனியோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறார். அதனால் சில ராசிக்காரங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில் கூட சின்ன சின்ன மாற்றங்கள், வேலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள், அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமைந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பண இழப்பு, செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். சிக்கலான சூழ்நிலையை எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மார்ச் பதினாலாம் தேதியிலிருந்தே பார்த்திங்கன்னா மீன ராசியில் பயிற்சியாக இருக்கிறார் பகவான். அடுத்த ஒரு மாத காலம் சஞ்சரிக்க உள்ளார் நம்மளுடைய சூரிய பகவான். அது மட்டும் இல்லாமல் மீன ராசியில் சூரியன், ராகு, சுக்கிரன், புதன் என கிரகங்களோடு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சந்திரன், சனி பெயர்ச்சி என பல கிரக நிலை மாற்றங்கள் இந்த ஆண்டில் நடைபெற இருக்கு. அதே மாதிரி முப்பது வருடங்களுக்கு பிறகு மீண்டும் வந்து மீன ராசியில் சூரியன் சனி சேர்க்கை நடக்க இருக்கிறதுனால என்னென்ன மாற்றங்களை நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் சந்திக்க இருக்காங்க, இந்த ஆண்டில் என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு, வருகின்ற நாட்களில் இந்த கிரக பயிற்சியின் காரணமாக நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நிறைய மாற்றங்கள் இந்த மாதத்தில் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி இந்த பங்குனி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரிய பகவான் தனது குருவான பிரகஸ்பதியாகிய குரு கிட்ட மீனத்தில் வந்து அமர்ந்தக்கூடிய காலம்தான் இந்த பங்குனி மாதம். நான் இவ்வளோ நாள் கற்ற பாடம் எந்த அளவுக்கு நான் கற்றுருக்கிறேன் அப்படின்னு தன்னுடைய குருநாதர்கிட்ட சூரிய பகவான்கிட்ட கேட்டு அதற்கான மதிப்பெண் பெறக்கூடிய காலகட்டமாக இந்த பங்குனி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வரவு செலவு பார்க்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த பங்குனி மாதம் இயற்கையாகவே அமையும். அதே மாதிரி மாணவர்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த பங்குனி மாதத்தில் பெரும்பாலும் தேர்வு எழுதக்கூடிய சூழ்நிலை அமைந்துடும். ஏன்னா நான் இது நாள் வரையிலும் கட்டுறதுக்கு எனக்கு எந்த அளவுக்கு மதிப்பெண் போடுவீங்க அப்படின்னு தன்னுடைய குருக்கிட்ட கேட்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி பனிரெண்டாவது மாதமாகிய இந்த பங்குனி மாதம் கடைசி நட்சத்திரமான உத்திர பெருவிழாவும் நடைபெறக்கூடிய ஒரு மாதமும் இந்த பங்குனி மாதம் தான். விசேஷமான மாதம் அப்படின்னாவே இந்த பங்குனி மாதத்தை சொல்லலாம். அதே மாதிரி இந்த மாதத்தில் ராமநவமி கொண்டாடப்படுது. வழிபாட்டுக்குரிய மாதம் இந்த பங்குனி மாதம். வைணவ மாதம், கல்யாண மாதம், தெரு தெய்வங்களுடைய திருமணம் கூடி வரக்கூடிய மாதம், தெய்வ மாதம் என பல பெயர்கள் சொல்லி இந்த பங்குனி மாதத்தை நம்ம அழைக்கிறோம். அதே மாதிரி இந்த பங்குனி மாதத்தில் தான் ராமர் சீதா தேவியை மணந்த மாதம், இலைகள் உதிர்ந்து பச்சை துளி இலை துளிர்கள் வந்து மலரக்கூடிய ஒரு மாதமும் இந்த பங்குனி மாதம்தான். தேவேந்திரன் இந்திராணியை மணந்து கொண்ட மாதமும் இந்த பங்குனி மாதம்தான். சந்திரன் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் மணந்து கொண்ட மாதமும் இந்த பங்குனி மாதம்தான். திருமாலுடைய திருமார்பில் மகாலட்சுமி தாயார் இடம் பிடித்த மாதமும் இந்த பங்குனி மாதம் தான். இப்படி பங்குனி மாதத்திற்கு பல சிறப்புகளை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் கிரக நிலையினால என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசிக்கு ஜென்ம சனி விலக போகுது. காது, மூக்கு, தொண்டை, வாய் சம்பந்தமான பிரச்சனைகள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தலைபாகங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கால் தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் போதும் வெளியில் இரவு நேரங்கள் பயணங்கள் செல்லும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறதுனால நிறைய நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். தெய்வமா தெய்வ பயணங்கள், அதாவது ஆன்மீக பயணங்கள் எங்கேயாவது செல்லக்கூடிய ஒரு யோகம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். குருமார்களை சந்திக்கக்கூடிய யோகமும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். தொடர்ச்சியாக இருந்து வந்த பிரச்சனைகள் இனி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி வரும். இது நாள் வரையிலும் திருமண வரன் தேடிட்டு இருக்கீங்க, நல்ல ஒரு வரன் அமையல, எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவல் கிடைக்கவே இல்லை அப்படின்னு நினச்சவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு தகவல் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேற்று மொழி பேசுகிற மனிதர்களால் கூட நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக இவங்களுக்கு அமைந்திருக்கு. புதிய முயற்சிகள் எல்லாமே லாபகரமாக அமையும். பூமி சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வியாபாரத்தில் புதிய யுக்தியை பயன்படுத்துவீங்க. அந்த யுக்தி எல்லாமே உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். திருமணத்தில் இருந்த அந்த தடைகள், பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக குறைந்து திருமணம் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. இது ஆண் பெண் இருபாலருக்குமே பொருந்தும். முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும்.
சுபகாரியத்தில் இருந்த தடைகள் எல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துலேயும் ஒரு புதிய வரவு, அதாவது திருமணமாகி குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபங்களை கொஞ்சம் தவிர்த்துட்டு கொஞ்சம் அன்பாக பேசுனீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமையும். பூமி சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பழைய நண்பர்கள் அல்லது பழைய உறவினர்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அமையும். அவங்க மூலியமாக கூட நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாட்களாக மனஸ்தாங்களாக பேசிகிட்டு இருந்த, அதாவது உங்களை விட்டு விலகி இருந்த நண்பர்கள் இப்போ உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. உறவினர்கள் விஷயத்தில் இருந்து வந்த அந்த பாதிப்பு, பிரச்சனை இது எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமையும் நல்ல ஒரு அன்பும் பிறக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. சளி, வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்கலாம் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனை எதுவும் வராது. அதே மாதிரி வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. புதிதாக வாகனம் வாங்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமான பலனை பெற்றுத்தரும். இளைய பருவத்தில் இருக்கிறவங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஐம்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட கும்பராசி அன்பர்கள் தொட்டது எல்லாம் தொடங்கக்கூடிய அற்புதமான யோகமான காலகட்டமாக இனி வருகின்ற நாட்கள் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுற எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் சிறப்பாக இருக்குது. வியாபாரம், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வளர்ச்சியை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். படிப்பு, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஏற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தாய் வழி உறவுகளாலும் தந்தை வழி உறவுகளாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி எதிர்பார்க்காத ஒரு விஷயம், ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடைபெறக்கூடிய யோகம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திட்டமிட்டு செயல்படக்கூடிய அனைத்து காரியங்களும் உங்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுடைய தொழிலில் இருந்த தடைகள் அனைத்துமே படிப்படியாக விளங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி தொழில் ரீதியாக சின்ன சின்ன நல்ல ஒரு முன்னேற்றங்களை இந்த வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அற்புதமான ஏற்றம் நிறைந்த நாட்களாக இந்த பங்குனி மாதத்திலிருந்தே உங்களுடைய வாழ்க்கையில் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். செல்வாக்கு அதிகரிக்கும், கண் கூட அதை நீங்கள் பார்ப்பீங்க.
பூமி விஷயத்தில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். சந்தோஷம் தர மாதிரி, மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல காரியம் இந்த டைமு நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. வீட்லேயே ஏதாவது சுபகாரியம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் தள்ளி போடாமல் இருக்கிறது நல்லது. சுபகாரியம் நடத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். அதெல்லாம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தொடங்குங்க. குடும்பத்துலேயும் நல்ல ஒரு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் பிரச்சனைகளை தான் சந்திச்சுட்டு இருக்கோம். இனி எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றமும் இல்லை, நீங்கள் சொல்கிறதே வேஸ்ட் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட சனிக்கிழமை தோறும் நரசிம்மரை போய் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். எதிரிகளுடைய தொல்லையும் குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.